எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி தனியாக தான் இருக்கிறேன். மணி பார்த்திங்கன்னா மணி வந்து ஏழரை ஆகிட்டு. என் பசங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கொழுந்தனார் வீட்டுக்கு வந்து அங்கே மெயின் ரோட்டுக்கு போயிட்டாங்க. மாமியாரும் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு கீற்று போடலாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். நாளைக்கு வேண்டாம், ஏன்னா சனிக்கிழமை வந்து வீட்டில் வந்து மோடு குத்துவாங்க, மோடு குத்துவாங்கன்னு சொல்லுவாங்க. அது என்னென்னு தெரியலை. ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணாமல் கொஞ்சம் ஓப்பனில் வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து மறுநாளும் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையே ஒட்டுக்கா வந்து போட்டுட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டுருக்குறாங்க. அதனால் வந்து கீத்துக்கும் சொல்லிவிட்டு ஆளுங்கள்கிட்டையும் கீற்று போடுறவங்கள்ட்டையும் சொல்லிவிட்டு வரணும். ஏன்னா வேறு எங்கேயாச்சும் வேலைக்கு விடாமல் மொதல் நாளே சொன்னால் தான் அதுக்கு அவங்க கரெக்டாக வருவாங்க. அதுக்காக போயிருக்கிறாங்க. ஏன்னா இதுமாரிலாம் யாரும் இருக்க மாட்டீங்க. இது வீடு சுற்றிலும் ஒரே இருட்டாக இருக்கும். பகலில் சூப்பராக இருக்கும், நைட்டில் ஒரே இருட்டாக தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். அது வந்து நான் இங்கேயே இருந்து பழகுனதுனால வந்து இந்த தனியாக இருக்கிறோம், இந்த பேய் அப்படி இப்படிங்கிற பயம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை இங்கே. அதேமாரி பயப்படவும் நான் மாட்டேன் அப்போலேருந்து. அதனால் எனக்கு ஒன்றும் தெரியலை. ஆனால் யாராச்சும் இதேமாரி எல்லா தனியாக இல்லாதவங்கள வந்து விட்டால் யாருமே ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டீங்க. ரொம்ப பயமாக இருக்கும். எனக்கு இருந்து பழகுனதுனால எனக்கு அந்த பயமாக தெரியலை. இப்போ நான் மட்டும்தான் இருக்கிறேன், ஒருத்தரும் இன்னும் வரல. இங்கே வாசல் அப்படியே உட்காந்துருக்குறேன். என்ன பண்ணலாம் என்ன போகலாம் அப்படிங்கிறதையே யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன். மைண்டே சரியில்லை, கஷ்டமாகவும் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசங்களை அன்றைக்கி ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போனால் காலைல வந்து பஸ்ஸில் தான் அழைச்சிட்டு போனேன். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா சார் வந்து ஃபோன் பண்ணாங்க, அதுமாரி பையன் கால் சுளுக்கிக்கிட்டுன்ட்டு. சரி டிஸ்டர்பன்ஸாக இருக்குமே அப்படின்ட்டு போயிட்டு இன்றைக்கி வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு நான் பிள்ளைய அழைச்சிட்டு வந்துட்டேன். வெறும் இப்போதான் சகாசு என்னப்பா சவுண்டு கேட்குது? இந்த வார்த்தை பாருங்க, இப்போ தான் வந்து சகாஸ் வரான். ஆத்தா தம்பியெல்லாம் எங்கே?
அங்கே நிற்கிறாங்க ரோட்டில்.
நீ ஏன் கால் வந்து பார்த்திங்கன்னா சகாசுக்கு இன்றைக்கி வந்து கால் படியில் வந்து கீழே விழுந்துட்டானா ஸ்கூல் போகிறப்ப, தடுக்கிக்கிட்டு கால் சுளுக்கிக்கிட்டு. என்ன திண்ணறலாம் பசிருக்க? அம்மா சாமி கும்பிட்டாங்கண்ணா கோயிலுக்கு போய்ட்டு வந்தியாடி?
கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இன்றைக்கி ஆடி வெள்ளிங்கிறனால வந்து கோட்டூரில் உள்ள துர்க்கை அம்மனுக்கு தான் போயிட்டு இன்றைக்கி விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தோம். நானும் என்னும் என் தங்கச்சி சரண்யாவும். சகாச பாருங்க பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறான். ஆத்தா தம்பியெல்லாம் எங்கே?
ரோட்டில் நிற்கிறாங்க.
பையனும் வந்துட்டான் அவன். ஏன்னா அவனுக்கும் பழகிட்டு அதனால் வந்து சகாசும் பயப்பட மாட்டான், சின்னவன் தஸ்வந்தும் வந்து பயப்பட மாட்டான்.
கயிறு மாட்டிக்கிட்டு சேத்துல அங்கிட்டு சாஞ்சிருப்பேன்.
அப்புறம்
திருப்பி காலை பண்ணி இப்படியே வந்துட்டேன். இதே வேலை தான் ஒன்று.
ம்
வலியோட அப்படியே இறங்கிட்டு வந்துட்டேன்.
ஏன்னா நடப்பாதையில் வந்து கொஞ்சம் தூரம் வரப்பு, இடையில வந்து பள்ளமாக தண்ணியெல்லாம் வெட்டி விட்றனால வந்து பள்ளமாக இருக்குது. அதனால் அந்த தென்னை மட்டை இதேமாரி மட்டையெல்லாம் வெட்டி மரம் மாரி போட்டிருக்குறோம். அது மேலே கால் வச்சுப்போம், இடையில வந்து சேராக இருக்கும். இங்கே நாங்கள் வந்து தனி வீட்டில் இருக்கிறனால அப்போலேருந்து பழகிட்டு எங்கள் மாமிக்கும் வந்து பயம் தெரியாது, எனக்கும் அதேமாரி பயம்லாம் இருக்காது. சகாசுக்கும் அதே போல் கிடையாது, சின்னவனுக்கும் கிடையாது, என் வீட்டுக்காரங்களுக்கும் கிடையாது. யாருக்குமே அந்த அந்த பயமும் இல்லை இந்த இடத்த பொறுத்த வரைக்கும். ஏன்னா யாரும் வந்து இங்கே எந்த தொந்தரவும் பண்ணுறதுக்கும் வேலை இல்லை, அந்த ஏதாச்சும் பிரச்சனைகள் பண்ணுறதுக்கு வேலை கிடையாது. மித்தபடி வந்து இந்த பேய் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் நான் வந்து நம்ப மாட்டேன். அதனால் வந்து அதேமாரி நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தால் தான் நம்மளுக்கு ஏதாச்சும் பயம் தெரியும். இதெல்லாம் நம்பாதனால எனக்கு அது ஒரு பெருசாக தெரியாது. அதேமாரி பசங்களும் அதே போல் தான், பயத்தோடு இருக்க மாட்டாங்க. எங்களை மாதிரி தான் பசங்களும். ஸ்கூலுக்கு போயிட்டு பசங்க ஹோம்ஒர்க்லாம் எழுதுனாங்க, படித்தாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக போய் விளாண்டுட்டு இப்போ பக்கத்தில் உள்ள கோவிலுக்கும் சகாஸ் போயிட்டு வந்துட்டு சின்னவனும் மாமியும் அங்கே மெயின் ரோட்டுக்கு போயிருக்காங்க, வருவாங்க. ஏன்னா ஒரு சில இடத்துல லைட்டெல்லாம் போடல. இப்போ எங்கள் வீட்டுக்காரங்க வந்தாங்கன்னா அந்த சைடெலாம் வந்து பல்பு போட்டிருப்பாங்க பின்பக்கமெல்லாம். வீட்டுக்குள்ளேயும் வீட்டுக்குள்ளேயும் ப எதுவும் ஒயர் டேமேஜ் ஆகிட்டான்னு தெரில, அது எரிய மாட்டேங்குது. அந்த திண்ணையில் உள்ளது தான் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது. எலக்ட்ரீஷனை வர சொல்லிக்கிட்டு இருக்கேன், பிரிட்ஜுன்னு ஃபிட் பண்ணாமல் இருக்குது. எலக்ட்ரீஷன் வந்து எல்லாம் சுவிட்ச் போர்டெலாம் ஒரு மாதிரியா சரியில்லாமல் இருக்குது, அதான் எர்த்தடிக்குது.
எர்த்தடிக்கு
அதனால் வந்து வரேன் வரேங்கிறாங்க, ஆனால் வந்த பாடு இல்லை. பார்க்கலாம். நாளைக்கு ஃபுல்லாக வந்து கீத்தெல்லாம் போட்டுட்டு எல்லாத்தையும் பிரித்து தள்ளிட்டு கீற்று போட்டுட்டு என்னென்ன பண்ணலாம்ன்ட்டு ஃபஸ்ட்டு பார்ப்பேன்.
நாளைக்கு கீத்து போடக்கூடாதான்.
இருக்கிறதுல வந்து நாளைக்கு என்னப்பா நாளைக்கு போடக்கூடாதாம்மா, சனிக்கிழமைங்கிறனால.
நாளைக்கு போடவே கூடாதான். ம் இது என்ன சரண்யம்மா சொன்னாங்க.
யார் சொல்லிக்கிட்டு இருந்தா? அம்மா சொன்னாங்களா?
ம்.
அதான் நாளைக்கு சனிக்கிழமைங்கிறனால கீற்று போடக்கூடாதாம். இப்போதைக்கு வந்து கீற்று போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணலாங்கிறத யோசிக்கலாம். இதுதாங்க உங்கள்கிட்ட பேசணும், உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுது, அதனால் சொன்னேன். Okay, bye, good night.